அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது சிம்மராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது மேம்பாடு இருக்குதா, அதே மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது கிரகநிலை மாற்றத்தினால உங்களுக்கு நன்மை ஏதாவது ஏற்பட போகுதா அல்லது பாதிப்பு ஏதாவது ஏற்பட போகுதா, இந்த வாரத்தில் உங்களுடைய நிதி நிலைமை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசிக்காரர்கள் மேலும் உங்களுடைய லைஃப் இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களை வாழ்க்கையில் இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இவங்களோட தோற்றமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீரமான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. கம்பீரமான குரலுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, எதிர்த்து நிற்கிற, எதிர்த்து குரல் கொடுக்குற ஒரு தைரியம், இதெல்லாம் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க எங்கு சென்றாலுமே மற்றவர்களை கவனத்தை வந்து ஈர்க்கக்கூடியவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு தருணத்தையும் ரசித்து வாழக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு சங்கடமான தருணங்களை வந்து தாங்கி கொள்கிற ஆற்றல் வந்து கிடையாது. ஏன்னா ரொம்ப பிரச்சனை, ரொம்ப ஏதாவது ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இவங்களால தாங்கி கொள்ளவே முடியாது. தோல்வி என்கின்ற வார்த்தையே இவங்களுக்கு அநியாயத்தில் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி காண்றதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கை மட்டும்தான் அதிகமாக இருக்கும். எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் கவலைப்படாதவங்களாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணம் செய்யக்கூடியவங்களாகவும் அதே மாதிரி திருமணம் செய்துக்கிட்ட மனைவியை காதலிக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க ஒரு கூட்டத்தை பார்த்தோ புதிய நண்பர்களை பார்த்தோ கூச்சப்பட்டு தயங்கியெல்லாம் நிற்க மாட்டாங்க. டக்குன்னு போய் அவங்கக்கிட்ட பேசிடுவாங்க. அவர்களிடம் ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்தும் ஆளுமை இருக்கும். மற்றவர்களை அடக்கும் விதத்தில் இவங்க அடக்குவாங்க. ஒரு கூட்டத்தில் இருக்கும்போதே நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தாவே தெரியும், தனி ஒரு ஆளுமை தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அன்புக்கு கட்டுப்படவங்களாக இருப்பாங்க. அதிகாரமாக எந்த ஒரு வேலையை சொன்னாலும் அவங்க செய்ய மாட்டாங்க. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக அது செய்யக்கூடியவங்கள நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தில் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. கலஸ்திரஸ்தானத்தில் சனி வக்ரகம் அடைந்திருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சுக்கிரனும் அயனசயன போகஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சூரியன் அயனசயன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாற இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரியோர்களின் ஆசியை பெற்று வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய தன வரவு சிறப்பாகவே இருக்குது. எதிர்பாராத நல்ல திருப்பம் இந்த வாரத்தில் நடைபெறும். மனதுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த வாரத்தில் கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலுமே இந்த வாரத்தில் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மனோதைரியம் நல்லா அதிகரித்து காணப்படும். தெளிவான முடிவெடுப்பீங்க. இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் சாதகமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வாரத்தில் தனஸ்தானத்தில் இருக்கும் குருவால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலெல்லாம் இந்த வாரத்தில் ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிருவீங்க. தொழில் சிறப்பாக இருக்க போது வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் இருந்தது அப்படின்னா கூட இந்த வாரத்தில் வசூலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஆர்டர்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். முக்கிய நபர்களோட ஆதரவும் இந்த டைமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சு சம்பாதிக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா இந்த டைமு நீங்கள் ஒவ்வொரு செயலில் ஈடுபடும் போதும் ரொம்ப திறமையாக வெளிப்படுவீங்க. அதனாலே என்னமோ இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையாக செய்து முடிப்பீங்க. அதனாலேயே இந்த வாரத்தில் உங்களுக்கு பாராட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த டென்ஷன், அந்த பிரச்சனை அது எல்லாமே படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி ஒரு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு உங்களுடைய குழந்தைகளோட படிப்பை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு கரெக்டான டைமில் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு எந்த தடைகளையும் இருந்தது அப்படின்னாலும் அந்த தடையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். எப்படிப்பட்ட தடை வந்தாலுமே அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதுவும் பேசியே சமாளிச்சிருவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையெல்லாம் அதிகமாக இருக்கும். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறையவே இருக்குது. எடுத்துக்கொண்ட வேலையை இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையும். எந்த ஒரு செயலையுமே கொஞ்சம் ஆராய்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கையாளும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. ஆயுதம்னா பெரிய வீச்சருவா கத்தி அந்த மாதிரிலாம் இல்லைங்க. என் வாகனங்கள் ஓட்டும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் அல்லது இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். செலவு கொஞ்சம் அதிகமாக இந்த வாரத்தில் ஏற்படும். இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் வருமானமும் இந்த வாரத்தில் இருக்கும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் இந்த வாரத்தில் சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு காரியமே இந்த வாரத்தில் உங்களுக்கு நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தின் மூலிமா வர வேண்டிய லாபம்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியாக இருந்து வசூலாகாமல் இருந்த ஒரு தொகை கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நிதி ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு சில மாற்றங்கள்லாம் ஏற்படலாம். கவனமாக இருங்க. இந்த டைமு அவசரப்பட வேண்டாம், கோபமும் பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனமாக இருங்க. கணவன் மனைவி இடையே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சின்ன பிரச்சனை கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கும் வர அந்த காரியம் முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு சிலருக்கெல்லாம் மனக்கவலை அதிகமாக இருந்திருக்கும். மனக்கவலையே பட வேண்டாங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. வீண் அலைச்சல்லாம் குறையும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த மனக்கவலையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக மாணவர்கிட்ட வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில அபிஷேகம் செய்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஞாயிற்றுக்கிழமையில சிவபெருமானை தரிசிக்கிறதும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். எதிர்பார்த்த காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமையில போய் சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இதெல்லாம் அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.